பொதுவாகவே இந்த போஸ்ட்மார்ட்டம் பீரியட்ல ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம கண்ணில் படக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் என்னமோ தெரில, நம்ம கண்ணில் படுது. இன்னும் நம்ம அதை பார்த்து பார்த்து ஸ்ட்ரெஸ் தான் ஆயிட்டு இருக்கோம். இந்த தஷ்வந்த் வந்து மரண தண்டனை ரத்து அப்படின்ற ஒரு செய்தியை வந்து நான் பார்த்தேன். எனக்கு அந்த செய்தியை பார்த்தோன்னே அந்த பழைய விஷயங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றா ஞாபகத்துக்கு வருது. தன்னோட பக்கத்து வீட்டு பாப்பா தான் அது, 7 வயசு பொண்ணு. அதை வந்து ரேப் பண்றான். ரேப் பண்ணிட்டு எரிச்சு கொலையும் பண்றான். கொலையும் பண்ணிட்டு அவனை வந்து ஜெயில பிடிச்சி போடுறாங்க. ஒரு 4 மாசம் இருப்பான். 4 மாசம் இருந்துட்டு ஜாமீன்ல வெளில வந்தவுடனே தன்னோட பெத்த அம்மாவே வந்து கொல்றான். அதுக்கப்புறம் கொன்ன பிற்பாடு அவன் அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவன் ஏதோ ஒரு மும்பையில வந்துட்டு ஏதோ ஒரு செக்ஸ் ஒர்க்கர் வீட்டுல போயிட்டு இருக்கிறதா வந்து சொன்னாங்க. மும்பையிலேருந்து அவனை கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்துட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்கும் போது அங்கிருந்து அவன் தப்பிச்சு போறதுக்கு முயற்சி பண்றான். அவனை திருப்பி வந்து போலீஸ் வந்து மடக்கி பிடிச்சி வந்து உட்கார வைக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு நியூஸ் ரீடரா நான் வந்து எனக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. அதுக்கப்புறம் அவனை கோர்ட்ல ஆஜர்படுத்தி அவனுக்கு வந்து மரண தண்டனை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப வந்து செய்தியை பார்க்கும்போது என்னால சுத்தமா அது ஒரு அம்மாவா வந்து என்னால அக்செப்டே பண்ண முடியல. ஏன்னா நான் அவங்களோட அப்பா அம்மாவை பத்தி, இந்த பொண்ணோட அப்பா அம்மாவை பத்தி நினைச்சு பாக்குறேன், அந்த குட்டி பொண்ணை நினைச்சு பாக்குறேன். இப்ப இருந்துச்சுன்னா அந்த பிள்ளை வந்து வயசுக்கு வந்திருக்கும், நல்லா படிச்சுட்டு இருந்திருக்கும். அவங்களுக்கான ஜஸ்டிஸ் இப்ப யார் கொடுக்க போறா அப்படின்ற ஒரு எண்ணம் தான் என் மனசுல ஓடிட்டு இருக்கு. நான் ஒரு அம்மாவா அதுவும் ஒரு பையனை பெத்துட்டேன். எனக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த பையனை வந்து சமூகத்துல ஒரு நல்ல மனுஷனா, பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கிற ஒரு மனுஷனா நான் வளர்த்து எடுக்கணும். ஆக்சுவலா பொம்பளை பிள்ளைக்கு இல்ல, ஆம்பளை பிள்ளை பெத்தவங்களுக்கு ஒரு கூடுதல் பொறுப்பு இருக்கு. பொண்ணுங்களை எப்படி ரெஸ்பெக்ட்ஃபுல்லா நடத்தணும், அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத ஸ்ட்ரிக்டா சொல்லி நம்ம வளர்க்கணும். இதுல அடிச்சு வளர்த்தாலும் தப்பே கிடையாது. மாற்றம்ன்றது நம்ம வீட்ல இருந்து தொடங்கணும்.